வணக்கங்க. நம்ம வீட்டில் வறுமை, பண கஷ்டம், தரித்திரம் இந்த மாதிரி சில விஷயம் வர்றதுக்கு காரணம் நம்ம பண்ணுற சில ஆக்டிவிட்டீஸ் தாங்க. நம்ம வந்து சில விஷயம் பெரியவங்கள்லாம் அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க, ஏய் இதை பண்ணாத, அதை பண்ணாத, இந்த மாதிரி செஞ்சால் தரித்திரம் வரும், அந்த மாதிரி செஞ்சால் வீட்டில் தரித்திரம் தாண்டவம் ஆடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோங்க. அதை வந்து எனக்கு எங்கள் அம்மா, என் மாமியார், என்னோடய பூட்டியாச்சி இந்த மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்ட விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு ஒரு இது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இன்னும் அதிகமான வீடியோஸ் உங்களுக்காக போடுறேன். என்னோடய சேனல் வந்து கிராஃப்ட்ஸ் தாங்க. எனக்கு கிராஃப்ட்ஸ் அதிகமாக தெரியும். அதை பற்றி தான் நான் வீடியோ போடணுங்கிறதுக்காக இந்த சேனல் ஓப்பன் பண்ணேன். பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணால், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் பண்ணி என்னெல்லாம் நல்லது நடந்திருக்கோ அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சில வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். நான் தொடர்ந்து இந்த மாதிரி இனி நான் வீடியோ போடணும் அப்படின்னா அது உங்கள் கையில் தாங்க இருக்குது. எனக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு அது பெரிய மோட்டிவேட்டாக இருக்குங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்காக நான் போட ரெடியாக இருக்கேன். ஓகேங்க. வீட்டில் வறுமை, தரித்திரம் இந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு சில விஷயம் நம்ம பண்ணுறதே பெரிய விஷயமா அது நமக்கே திரும்பிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில பேர்லாம் நம்ம பேர் வந்து உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போதோ எப்பமோ காலை சேரில் உட்காந்துட்டு இருக்கும்போது காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்கங்க. அது ஆம்பளைங்களோ பொம்பளைங்களோ கண்டிப்பாக அந்த விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அது உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா இனி அதை பண்ணாதீங்கன்னு சொல்லுங்கள்.
காலை ஆட்டினா வீட்டில் தரித்திரம் வரும்னு சொல்லுவாங்கங்க. ஏன்னா காலில் வந்து சனி பகவான் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வெளியே போயிட்டு வர்றவங்க கண்டிப்பாக காலை கழுவிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அது ஆண்களை தாங்க ரொம்ப பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காலத்துலலாம் காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலில் சின்னதாக காலில் நம்ம தண்ணி ஊற்றும் போது ஒரு இடத்துல காலில் தண்ணி படலைன்னா கூட அந்த இடத்துல சனி பகவான் வந்துருவாருங்கிற மாதிரிலாம் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது காலை கழுவிட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னோர்கள் சொல்கிறாங்கங்க. அதே மாதிரி தான் நம்ம காலில் சனி இருக்கிறதுனால, சனி பகவான் இருக்கிறதுனால தான் காலை வந்து ஆட்டக்கூடாது. காலை ஆட்டினா நம்ம குடும்பத்தையே ஆட்டி வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சனி பகவானை ஆட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதை முதல்ல பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க.
சில பேர்லாம் தூங்கி எந்திரிச்ச உடனே காலையில் எந்திரிச்சு உட்காந்துட்டு ப்ரஷ் பண்ண கூட போக மாட்டாங்கங்க. உட்காந்து தூங்குவாங்க. அது ரொம்ப பெரிய தரித்திரங்க. உட்காந்து தூங்கவே கூடாதுங்க. அது ஆம்பளைங்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களோ உட்காந்து தூங்கவே கூடாது. இது என்னோடய பூட்டியாச்சி எங்கள் சித்தி அடிக்கடி சொல்லுவாங்க, ஏய் உட்காந்து தூங்காத, தூங்குனேன்னா தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வீட்டில் பெண்களும் குழந்தைகளும் அழுதுகிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக தரித்திரம் தாண்டவம் ஆடுங்க. அதனால தான் சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைங்க அழக்கூடாது வீட்டில். அது எந்த பெண்களோ, சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, கல்யாண பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் பெண்கள் அழவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வீட்டில் வந்த மருமக மெயினாக அழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ வந்த மருமக அழுதாலே அந்த வீட்டில் தரித்திரம் தாண்டவம் ஆடும்னு சொல்லுவாங்க. பெண்களை வந்து மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. வீட்டில் அந்த மகாலட்சுமியை அழுதாலே அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டாங்க.
ஆண்கள் இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா தயவு செய்து பெண்களை அளவிடாதீங்க. அது பொம்பளை பிள்ளைங்கள உங்களை நம்பி வந்த உங்கள் ஒய்ஃபோ யாரையுமே அளவிடாதீங்க. பெண்கள் அழுதா அந்த வீட்டில் கண்டிப்பாக சொல்கிறேங்க, மகாலட்சுமி தங்கவே மாட்டா. இது ரொம்ப உண்மைங்க. இது நிறைய விஷயம் நான் சொல்லி கேள்விப்பட்டது மட்டும் இல்லாமல் அனுபவமாக சில பேர் பண்ணுறதையும் நான் பார்த்துருக்கேங்க. அந்த வீட்டில் எந்த வீட்டில் பெண்கள் அழுறாங்களோ அந்த வீட்டில் பண கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். இதை நான் அனுபவமாக சொல்கிறேன். எந்த வீட்டில் பெண்கள் அழுறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்காது, பணம் தங்காது. கண்டிப்பாக அவங்க கடனில் தாங்க இருப்பாங்க. அல்லது பணக்காரங்களாக இருந்து ஒரு வீட்டில் ஒரு பெண்கள் அழுதாங்க அப்படின்னா அந்த வீடு களை இல்லாமல் கஷ்டத்தோடி தான், எதாவது ரூபத்தில் ஒரு கஷ்டத்தோடி தாங்க அவங்க இருப்பாங்க. இது கண்டிப்பான அனுபவமான உண்மைங்க. இது நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்கேங்க. பார்த்ததை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். பெண்கள் அழவே கூடாது. அப்புறம் மெயினாக இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, பெண்கள் வந்து சத்தமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என் வீட்டில் வந்து கொஞ்ச நாளாக ரொம்ப கத்தி கத்தி தாங்க பேசிகிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வாய்ஸை நான் ரொம்ப கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பெண்கள் வந்து கத்தி பேசவே கூடாது அப்படிம்பாங்க. சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தன்னோட வாய்ஸ் ரொம்ப அதிகமாக கேட்கும். பக்கத்து வீட்டு வரைக்கும் பேசுகிற அளவுக்கு சண்டை போடுவாங்க, கத்துவாங்க. ஒரு சில பெண்கள் அந்த மாதிரி இருக்காங்கங்க. அப்படிப்பட்ட வீட்லேயும் கண்டிப்பாக மகாலட்சுமி தங்க மாட்டாங்க. தரித்திரம் தாங்க தாண்டவமாடும். பெண்கள் எப்போவுமே கத்தி பேசவே கூடாது. நீங்கள் நிறைய வீட்டில் பார்த்துருக்கீங்களா? பணக்காரங்க வீட்டிலலாம் பெண்கள்லாம் ரொம்ப சத்தமாக பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தை நம்ம பேசணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வார்த்தை தாங்க அவங்கெல்லாம் பேசுவாங்க. நீங்கள் கவனித்து பாருங்களேன், பணக்காரங்க யாருமே கத்தி பேசவே மாட்டாங்கங்க. ஏன்னா கத்தி பேசினா அந்த வீட்டில் மகாலட்சுமி இருக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. இது அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட ட்ரெஸ்ஸை வாங்கி போடாதீங்க. இது ரொம்ப பெரிய தரித்திரத்தை உண்டாக்குங்க. நீங்கள் ஒரே வீட்டில் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அந்த வீட்டில் கல்யாணம் ஆகாமல் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஓகே போட்டுக்கலாம், அது உங்கள் ஃபேமிலி இது பண்ணிக்கலாம். கூட்டு குடும்பமாக இருந்தால் கூட ஓகே. அனுபவ இதில் நான் சொல்கிறேன். அது எப்பேற்பட்ட நெருங்கின சொந்தமாக இருந்தாலும் சரி, அவங்க ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஆசையாக நம்ம சொல்லியிருப்போம். உடனே அந்த ட்ரெஸ்ஸை நீ வச்சுக்கோன்னு சொல்லி அவங்க அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. புதுசாக கொடுத்தா ஓகே, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் அவங்க ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ அதை கெட்டிட்டு அதை உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா தயவு செய்து வாங்காதீங்க. இது 100% உண்மை. கண்டிப்பாக தரித்திரம் பண கஷ்டம் தாங்க நமக்கு வரும். அடுத்தவங்க ட்ரெஸ்ஸை வாங்கி நம்ம போடவே கூடாதுங்க. நெருங்கின சொந்தம் யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட ட்ரெஸ்ஸை தயவு செய்து வாங்கி போடாதீங்க. இது ரொம்ப மெயின்ங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சில பேருக்கு நடந்திருக்குங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம செருப்பு கழட்டி போட்ட இடத்துல செருப்பு பார்த்தோம்னா செருப்பு இருந்திருக்காது. யாராவது தூக்கி போட்டு மாற்றி தூக்கி போட்டு போயிருப்பாங்க. ஒருவேளை அப்படி தொலைஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் தரித்திரம் தொலைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. நம்ம பிணி நீங்கிரும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த செருப்பு தொலைஞ்சிருச்சா அப்படியே விட்டுருங்கங்க. வேறு செருப்பு புது செருப்பு வாங்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்துருங்க. அதை விட்டுட்டு அந்த நேரம் வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போதைக்கு அவங்க வேறு யாராவது செருப்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க செருப்பை நம்ம போட்டுட்டு வந்துடுவோம். நம்ம செருப்பை தொலைஞ்சு போயிடுச்சுல, அவங்க மாற்றி போட்டு போயிட்டாங்களா, நம்ம அந்த செருப்பை போட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து மாற்றி போட்டு போகாதீங்க. ஒரு புது செருப்பு ஏதாவது ஒன்று பக்கத்தில் வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. ஆனால் அதை விட்டுட்டு அடுத்தவங்களோட செருப்பு தயவு செய்து போட்டு வந்துடாதீங்க.
அது மட்டும் இல்லை, உங்கள் சொந்தக்காரங்க செருப்பு யாராக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களோட செருப்பை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. தன்னோட பிள்ளைங்களோட ஷூ வந்து சின்னதாயிருச்சு, என் பையனுக்கு போட முடியாது, நீ உன் பையனுக்கு போட்டுக்கோ, உன் பொண்ணுக்கு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சில பேருக்கு கொடுப்பாங்க. தயவுசெய்து அதையும் வாங்கிடாதீங்க. நம்ம நல்லா இருக்கிற மாதிரி நம்ம குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்லாங்க. அதனால் தயவு செய்து அதையும் வாங்காதீங்க. அதுவும் ஒரு பண கஷ்டம்தாங்க. அதுவும் ஒரு வகையான தரித்திரம் தாங்க. நம்ம வீடு தூக்கும்போது வாரியலில் கண்டிப்பாக முடி ஏதாவது 1-2 முடி வீட்டில் சுற்றிட்டு இருக்கும். அது கண்டிப்பாக வாரியலில் வந்து சிக்குங்க. வீடு தூத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த முடியை வாரியலேருந்து எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. வாரியலில் முடி சிக்கவே கூடாது. அதுவும் தரித்திரங்க. இதை வந்து ஒரு சில பெண்கள் செய்வாங்க. சில பேருக்கு தலை அரிக்குது அப்படின்னா ஒரு கைட்டு பண்ண மாட்டாங்கங்க, 2 கைட்டு போட்டு அதை பண்ணிகிட்ருப்பாங்க. அது ரொம்ப தரித்திரங்க. இந்த பெரியவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, 2 கைட்டு சொரியாத தலையை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தப்பையும் பண்ணாதீங்க. இத்து போன துணி இந்த மாதிரி எதையுமே போடக்கூடாதுங்க. வீட்டில் சில பேர்லாம் நகம் வெட்டிட்டு நடு வீட்டிலேயே உட்காந்து நகம் வெட்டிகிட்டு இருப்பாங்க. நகம் வெட்டிட்டு அதை க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா பரவாயில்ல, நகம் நடு வீட்டில் நகம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியும் நீங்கள் நகம் வெட்டினாலும் ஒரு பேப்பரை கீழே வச்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி வெட்டி அதை உடனே குப்பையில் போட்டுருங்க. வீட்டில் வந்து ஒற்றை சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, எட்டுக்கால் பூச்சி வீட்டில் சுற்றிச்சு அப்படின்னா அது சனி பகவானோட ஆதிக்கமாகுது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வீட்டில் எட்டுக்கால் பூச்சி, ஒற்றை இந்த மாதிரி எதையுமே சேர விடாமல் பண்ணிக்கோங்க. மெயினாக பூஜை ரூம்லேயுமே சில வீட்டிலலாம் நான் பார்த்துருக்கேன், ஒற்றை வந்து அந்த ஓரமாக இருக்கும், சில எட்டுக்கால் பூச்சி வரும், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வர தயவு செய்து விடாதீங்க. மெயினாக பெண்கள் வந்து கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. அந்த கண்ணாடி வளையல் போடுறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, பாசிட்டிவிட்டி அதிகமாகும் அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சத்தம் கேட்க கேட்க அந்த வீட்டில் பாசிட்டிவிட்டி அதிகமாகும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் கண்ணாடி வளையல் குறைஞ்சது ஒரு கையில் 2 வளையலாவது நீங்கள் போட்டுக்கோங்கங்க. ரொம்ப மாற்றம் நடக்கும் கண்டிப்பாக. அது நெகட்டிவிட்டியை எடுக்கவும் செய்யும். அந்த கண்ணாடி வளையல் போட்டால் பாசிட்டிவிட்டி வர்றது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தால் அந்த கண்ணாடி வளையலோட சத்தத்துக்கு அவ்வளோ இது இருக்குது சொல்லுவாங்கங்க. இதில் ஒரு அம்மா சொன்னாங்க கண்ணாடி வளையல் போடுன்னு சொல்லிட்டு, இப்போ வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. என்னோடய கிராஃப்ட்ஸ் வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய வளையல் கண்டிப்பாக ஒரு 2ஓ 3ஓ நான் கண்ணாடி வளையல் போட்டிருப்பேன். கண்ணாடி வளையலுக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க. தயவு செய்து அதை போடுங்க. சில ஆண்கள் பண்ணுவாங்க, பணமோ பர்ஸோ பேண்ட் பாக்கெட்டில் வைப்பாங்க. தயவு செய்து அதை வைக்காதீங்க, சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. பணத்தை மதிக்கணுங்க. இது மகாலட்சுமி. பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க. அந்த பணத்தை நம்ம மதிக்கணுங்க. தயவு செய்து அந்த தப்பை பண்ணாதீங்க. ஒரு சில பெண்கள்லாம் வேலைக்கு போகிறோன்னு சொல்லிட்டு வீட்டில் விளக்கேற்றுறதே இல்லைங்க. ஒரு சில பேர் அதை தப்பை பண்ணிகிட்ருக்காங்க. விளக்கேற்றாமல் இருக்கவே கூடாதுங்க. விளக்கேற்றுனாதாங்க அது வீடு. நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம வீடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் டெய்லி விளக்கேற்றுங்க. விளக்கேற்றாமல் இருக்காதீங்க. குருவி வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வராங்க, நமக்கு ஏதோ பணவரவு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு குருவி வராட்டாலும் சரி, குருவியை வர வைக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சில விஷயம் பண்ணுங்கங்க. வீட்டில் மொபைலில் அந்த குருவி சத்தத்துக்கு உண்டான வீடியோ நிறைய இருக்குது. அது ஒரு அரை மணி நேரம் நீங்கள் சாயங்காலமோ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் அந்த குருவி சத்தத்தை வந்து நீங்கள் ஒரு போட்டு விட்ருங்க. ஒரு அரை மணி நேரம் போட்டு விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற ஏரியாவில் குருவி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சத்தத்துக்கு கண்டிப்பாக குருவி வருங்க. நான் இதை ஒரு தடவை சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் அந்த எங்கள் வீட்டு அந்த சத்தத்துக்கு எங்கள் வீட்டு ஜன்னலில் வந்து அந்த குருவி நின்றுச்சுங்க. நீங்கள் இருக்கிற ஏரியா வந்து குருவி அந்த மாதிரி பறவைகள் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். பட் அந்த மாதிரி இல்லை அப்படின்னா மொபைலில் நீங்கள் அந்த சவுண்டை போட்டு விட்டுட்டு இருங்க. அவ்வளோ பாசிட்டிவிட்டிங்க அந்த சத்தத்துக்கு. அதோட சத்தத்தை கேட்டாலே அவ்வளோ அழகாக இருக்குங்க குருவியோட சத்தத்தை. நாங்கள் இருக்கிற ஏரியாலலாம் குருவி, மயில் இந்த மாதிரி அவ்வளோ சத்தத்தை கேட்டுட்ருக்கோம். அது குருவி வந்து அவ்வளோ பாசிட்டிவிட்டி இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி மொபைல்லையோ டிவிலேயோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டு ஒரு அரை மணி நேரம், இப்போ கூட உங்களுக்கு கேட்குதா, ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அந்த மாதிரி குருவி சத்தத்தை நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோ நல்லாயிருக்குங்க. உங்கள் வீட்டில் எந்த நெகட்டிவிட்டி இருந்தாலும் கண்டிப்பாக எடுத்துருங்க. அப்புறம் மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுங்க. அந்தந்த இடத்துல கண்ட கண்ட இடத்துல துணியை போடாதீங்க, அழுக்கு துணியை சேர்த்து வைக்காதீங்க, கிச்சனை நீட்டாக வைங்க, பூஜை ரூம் நீட்டாக வச்சுருங்க, உங்கள் ஹாலை சுத்தமாக வைங்க, நீங்கள் துணி போடாதீங்க. இதெல்லாம் எல்லாருமே சொல்கிற இது தாங்க. நான் சொல்கிற சில விஷயம் என்னோடய மாமியார், அம்மா, ஆச்சி, பூட்டி ஆச்சி இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இந்த மாதிரி பண்ணால் தரித்திரம் வரும் அப்படின்னு சொல்லி, பண கஷ்டம், வறுமை, இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டம்தான் வந்துட்டுருக்குமே தவிர நல்லது எதுவுமே நடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில மாற்றங்கள்ங்க நம்ம வீட்டில் தொடர்ந்து இந்த மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த விஷயம் யாருக்காவது கண்டிப்பாக பொருந்துங்க. அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக லைஃப் நல்லாயிருக்குங்க. இந்த வறுமை இல்லாமல், பண கஷ்டம் இல்லாமல் எந்த மாதிரிலாம் இருக்கலாங்கிறத நான் நிறைய வீடியோஸ் தொடர்ந்து நான் போட்டுட்டு வரேன். அதுக்கு நீங்கள் எனக்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் பேசுகிறது நல்லாயிருக்கு, நான் என்னோடய பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னோடது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க.